பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள்: அருட்பணியாளர் எல்.எம். ஜெகனிவாசகர் குடும்பத்தினர், அருட்பணியாளர் எல்.எம். ஜெகனிவாசகர், மதுரை உயர் மறைமாவட்டம், இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
நன்றி பலியில் நாம் இணைந்து நன்மை செய்த இறைவனுக்கு நன்றி மாலை சூட்டியே மகிழ்ந்து பாடுவோம். நன்றி பலியில் நாம் இணைந்து நன்மை செய்த இறைவனுக்கு நன்றி மாலை சூட்டியே மகிழ்ந்து பாடுவோம். கொண்டாடுவோம், பண்பாடுவோம், கொண்டாடுவோம், பண்பாடுவோம். நன்றி பலியில் நாம் இணைந்து நன்மை செய்த இறைவனுக்கு நன்றி மாலை சூட்டியே மகிழ்ந்து பாடுவோம்.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உமான்மாவோடும் இருப்பதாக.
வேத சாட்சிகளின் இரத்தம் விசுவாசத்தின் வித்து என்று சொல்வார்கள். வருடத்தின் எல்லா நாட்களிலும் ஏதாவது ஒரு வேத சாட்சியை, மறை சாட்சியை நாம் திருப்பலியிலே நினைவு கூறுகின்றோம். இன்றைய நாளிலே ஆயரான புனித ஜோசபாத் என்கின்ற மறை சாட்சியின் நினைவை திருச்சபை கொண்டாடுகிறது.
இயேசுவுக்காக இறப்பதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கவில்லை என்றாலும் இயேசுவுக்காக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. எனவே நாம் இயேசுவுக்கு நம் வாழ்வால் சிறந்த முறையில் சாட்சியம் பகர அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமது எடுத்துக்காட்டான வாழ்வால் இயேசுவுக்கு சான்று பகர தவறியமைக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமீன்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, தம் ஆடுகளுக்காக தம் உயிரை கையளிக்க புனித ஜோசபாத்தை நிரப்பிய தூய ஆவியாரை உமது திரு அவையில் தூண்டி எழுப்ப உம்மை வேண்டுகின்றோம். அப்புனிதரின் பரிந்துரையால் நாங்களும் அதே தூய ஆவியாரால் வலுப்பெற்று எம் சகோதரர் சகோதரிகளுக்காக உயிரை துறக்க அஞ்சாதிருப்போமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 1-11 வரை. மன்னர்களே, நான் சொல்வதற்கு செவிசாய்த்து புரிந்து கொள்ளுங்கள். உலகின் கடையெல்லை வரை நீதி வழங்குவோரே, கற்றுக்கொள்ளுங்கள். திரளான மக்களை ஆள்வோரே, பல மக்களினங்களை பற்றி பெருமை பாராட்டுபவரே, எனக்கு செவிசாயுங்கள். ஆண்டவரிடமிருந்தே உங்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டது. உன்னத இறைவனிடமிருந்தே உங்களுக்கு ஆட்சி உரிமை கிடைத்தது. அவரே உங்கள் செயல்களை சோதித்து அறிபவர். உங்கள் திட்டங்களை ஆராய்பவரும் அவரே. அவரது அரசின் பணியாளர்களாய் இருந்தும் நீங்கள் நேர்மையுடன் தீர்ப்பு வழங்கவில்லை, திருச்சட்டத்தை கடைபிடிக்கவில்லை, கடவுளின் திருவுளப்படி நடக்கவில்லை. கொடுமையாகவும் விரைவாகவும் அவர் உங்கள் மேல் வருவார். உயர்நிலையில் உள்ளவர்களுக்கு கடும் தீர்ப்பு வழங்குவார். எளியோருக்கு இரக்கங்காட்டி அவர்களை பொறுத்தருள்வார். வலியோரை வன்மையாக தண்டிப்பார். அனைத்திற்கும் ஆண்டவர் யாருக்கும் அஞ்சி நடுங்க மாட்டார்.
உயர்ந்தோர்க்கென்று தனி மதிப்பு அளிக்க மாட்டார். ஏனெனில் பெரியோரையும் சிறியோரையும் படைத்தவர் அவரே. எல்லாரும் ஒன்று என எண்ணி காப்பவரும் அவரே. அவர் வலியோரிடம் கண்டிப்பான கணக்கு கேட்பார். எனவே மன்னர்களே, நீங்கள் ஞானத்தை கற்றுக்கொள்ளவும் நெறி பிறழாது நடக்கவும் உங்களுக்கு நான் கூறுகிறேன். தூய்மையானவற்றை தூய்மையாய் கடைபிடிப்போர் தூயோர் ஆவர். தூய்மையானவற்றை கற்றுக்கொண்டோர் தங்கள் செயல்களை முறைப்படுத்த வழி காண்பர். எனவே என் சொற்கள் மீது நாட்டம் கொள்ளுங்கள், ஏக்கம் கொள்ளுங்கள், நீங்கள் அவற்றால் நற்பெயர்ச்சி பெறுவீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. கடவுளே, உலகில் எழுந்தருளும், நீதியை நிலைநாட்டும்.
கடவுளே, உலகிலே எழுந்தருளும், நீதியை நிலைநாட்டும்.
எளியோருக்கும் திக்கற்றவருக்கும் நீதி வழங்குங்கள். சிறுமையுற்றோருக்கும் ஏழைகட்கும் நியாயம் வழங்குங்கள். எளியோரையும் வறியோரையும் விடுவியுங்கள். பொல்லாரின் பிடி நின்று அவர்களுக்கு விடுதலை அளியுங்கள். பல்லவி.
கடவுளே, உலகிலே எழுந்தருளும், நீதியை நிலைநாட்டும்.
நீங்கள் தெய்வங்கள், நீங்கள் எல்லாரும் உன்னதரின் புதல்வர்கள். ஆயினும் நீங்களும் மனிதர் போன்று மடிவீர்கள், தலைவர்களுள் ஒருவர் போல வீழ்வீர்கள் என்றேன். பல்லவி.
கடவுளே, உலகிலே எழுந்தருளும், நீதியை நிலைநாட்டும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எல்லா சூழ்நிலைகளுக்கும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு 17, வசனங்கள் 11 முதல் 19 வரை.
இயேசு எருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த போது கலிலேய சமாரிய பகுதிகள் வழியாகச் சென்றார். ஓர் ஊருக்குள் வந்தபொழுது 10 தொழுநோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகம் குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, 10 பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற 9 பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கடவுள் 2 வானதூதர்களை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். ஒரு வானதூதர் உலகுக்கு வந்து மக்களுடைய விண்ணப்பங்களை எல்லாம் எடுத்து வர வேண்டும் என்று கடவுள் சொன்னார். இன்னொருவரிடம் மக்கள் செலுத்துகிற நன்றிகளை எல்லாம் சுமந்து வர வேண்டும் என்றார். மக்களின் விண்ணப்பங்களை ஒரு பெரிய சாக்கு மூட்டையிலே ஒரு வானதூதர் சுமக்க முடியாமல் சுமந்து வந்தார். ஆனால் நன்றிகளை இன்னொரு வானதூதர் ஒரு சிறிய பையிலே மிக எளிதாக கொண்டு வந்தார். அன்புக்குரியவர்களே, கடவுளிடம் விண்ணப்பங்கள் செய்வோர் பலர். அந்த குழுவிலே ஒருவேளை நாமும் கூட இடம்பெற்றிருக்கலாம். ஆனால் பெற்ற வரங்களுக்கு நன்றி சொல்வோர் சிலர். ஒருவேளை இந்த சிலரில் நாமும் ஒருவராக இருக்கலாம். நம் ஆண்டவர் இயேசு பாவம் தவிர மற்ற அனைத்திலும் நம்மை போன்றவர். திருமணங்களுக்கு சென்றார், துக்கம் விசாரித்தார், குழந்தைகளை கொஞ்சினார், சமாரிய பெண்ணிடம் தண்ணீர் கேட்டு குடித்தார், கெத்செமேனி தோட்டத்திலே மரண பயம் அனுபவித்தார். இன்றைய நற்செய்தியிலே அவரது உள்ளம் நன்றி சொல்ல மறந்ததற்காக எந்த அளவுக்கு வேதனைப்பட்டது என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது.
10 தொழுநோயாளர்கள் ஊருக்கு வெளியே ஒதுக்குப்புறத்தில் வாழ வேண்டிய ஒரு சட்டம். சமுதாயத்திலிருந்து சக மனிதர்களால், குடும்பத்தாரால் ஒதுக்கப்பட்டார்கள். வெந்து போன உடலோடும் நொந்து போன உள்ளத்தோடும் வாழ வேண்டியவர்கள் இவர்கள். எனவே தூரத்தில் இருந்து கொண்டே இயேசு அந்த பக்கமாக வருவதைக் கண்டு, இயேசுவே எங்கள் மேல் இரங்கும் என்று உரக்க கூவினர். இவர்கள் இயேசுவை முன்பின் அறியாதவர்கள், அவரது போதனையை கேட்காதவர்கள். ஆனால் இயேசுவை இரக்கத்தின் இருப்பிடமாக இவர்கள் காண்கிறார்கள். இயேசுவும் இவர்களை அன்போடு நோக்குகிறார். அவர்களை தேடி வந்தார். மண்ணுயிர் எல்லாம் கடவுளின் வடிவம், கடவுளின் மக்கள் என்று உணர்தல் வேண்டும் என்றார் பாரதி. தெருவிலே அழிந்து கொண்டிருக்கிற உடல்களை காணுகிற போது நாம் அவர்கள் மேல் இரக்கம் காட்டுகிறோமா? அவர்கள் எழுப்புகிற குரல் நம் காதுகளுக்கு எட்டுகிறதா? இயேசு இந்த தொழுநோயாளர்களை பார்த்து, நீங்கள் போய் குருக்களிடம் உங்களை காட்டுங்கள் என்றார். இயேசுவின் வார்த்தையிலே நம்பிக்கை கொண்டு இவர்கள் எல்லோரும் தங்களை குருக்களிடம் காட்டுவதற்காக திரும்பிச் செல்லுகிறார்கள். ஆனால் இவர்களிலே ஒரே ஒருவர் மட்டும்தான் தனது நோய் நீங்கியதை கண்டு இயேசுவிடம் திரும்பி வருகின்றார். அன்புக்குரிய, இந்த உலகத்திலே மூன்று விதமான மனிதர்களை பார்க்கிறோம். நன்மை செய்வது பிறருடைய கடமை என்று கருதி நன்மை செய்வோருக்கு நன்றி கூறாதவர்கள். இரண்டு, தாங்கள் பெற்றுக்கொண்ட அருளையும் பொருளையும் நினைத்து இறைவனுக்கும் பிறருக்கும் நன்றி சொல்பவர்கள். மூன்று, எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி சொல்பவர்கள். தொழுநோயிலிருந்து குணம் பெற்ற இந்த பரிசேயர் உரத்த குரலில் கடவுளை மகிமைப்படுத்தி கொண்டு இயேசுவிடம் திரும்பி வருகிறார். குணம் தந்த இயேசுவின் பாதத்தில் குப்புற விழுந்து நன்றி செலுத்துகின்றார். நாமும் அன்புக்குரியவர்களே, கடவுளுக்கு மட்டுமல்ல நம் பெற்றோருக்கும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். பெற்ற தாய் அவருடைய வலி வேதனையெல்லாம் நம்மை பெறுகிற வேளையிலே ஒருவேளை நாம் அனுபவித்தால் நாம் உயிருள்ள வரை அவர்களை ஒருபோதும் மறக்க மாட்டோம். அவர்களை தெருவிலே, முதியோர் இல்லங்களிலே விடமாட்டோம். ஒரு ஏழை விதவை தாய் தன் வீட்டின் முன்பாக தென்னம்பிள்ளை நட்டு வைத்து தன் மகனை படிக்க வைத்தார்.
அந்த மகனும் படித்து வெளிநாட்டில் வேலைக்கு சென்றான். ஆனால் அம்மாவை சரியாக அவன் கவனிக்கவில்லை. அம்மாவை பார்க்கவும் வரவில்லை. அம்மாவுடைய அடக்கத்திற்கு கூட அந்த மகன் வரவில்லை. இறப்பதற்கு முன்பாக அந்த தாய் தன் மகனுக்கு ஒரு கடிதத்தை எழுதிவிட்டு சென்றார். அதில் இவ்வாறு எழுதியிருந்தார்: மகனே, நீ பிறக்கும் போதுதான் தென்னம்பிள்ளை நட்டேன். நீயும் வளர்ந்தாய். தென்னம்பிள்ளையும் வளர்ந்து அது கொடுத்த தேங்காய்களை கொண்டு விற்று உன்னை படிக்க வைத்தேன். வெளிநாட்டில் உள்ள நீ என் அடக்கத்திற்கு கூட வரமாட்டாய். ஆனால் நான் வளர்த்த தென்னம்பிள்ளையின் பாலை என்னோடு கல்லறைக்கு வந்து எனக்கு இறுதி அஞ்சலி செலுத்தும் என்று எழுதி வைத்திருந்தார். அதைத்தான் ஒரு கவிஞன் பாடினான். தென்னையை பெத்தா இளநீர், பிள்ளையை பெத்தா கண்ணீர். எவ்வளவு உண்மையாகிறது அன்புக்குரியவர்களே. கடவுளுக்கு இரண்டு உறைவிடங்கள் உண்டு. ஒன்று விண்ணகம், இன்னொன்று நன்றி நிறைந்த நெஞ்சம். நாம் அனைவருக்கும் நன்றி சொல்வோம்.
தருவேன் காணிக்கை என்னை முழுமையாகவே, மனம் தருவேன் காணிக்கை என்னை முழுமையாகவே. இங்கு மலராய் மலர்ந்து உன்னில் உயிராய் கலந்து வருவேன், உன்னன்பில் இணைந்து தருவேன் காணிக்கை என்னை முழுமையாகவே.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையது உங்களுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிற இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
கனிவு மிக்க இறைவா, இக்காணிக்கைகள் மீது உமது ஆசியை பொழிந்தருளும். புனித ஜோசபாத் ரத்தம் சிந்தி அறிக்கையிட்ட நம்பிக்கையில் எங்களையும் நீர் உறுதிப்படுத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
தூயவரான தந்தையும் அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமை மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையானவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரையே மீட்பராகவும் ஈடேற்றுபவராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் உடலெடுத்து கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வான தூதரோடும் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் போற்றுவதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுபடவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவுபெற செய்தருளும். நம் குடும்பங்களிலே மரித்த அனைவருக்கும் இறைவன் இரக்கம் காட்டி நித்திய பேரின்ப வாழ்வை தர ஜெபிப்போம். இறந்த அனைவரையும் இரக்கத்தோடு நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவரும் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகிலும் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் குறிப்பாக புனித ஜோசபாத்துடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்து வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
இறைவனுக்கும் பிறருக்கும் நாம் என்றும் நன்றி உள்ளவர்களாக வாழ தேவையான அருளுக்காக மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளும் மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் உம்மில் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் மகிழ்ச்சியும், எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும், உலகிற்கு சமாதானத்தையும், இறந்த அனைத்து ஆன்மாக்களுக்கு நித்திய பேரின்ப வாழ்வையும் தந்திரள திருவுளம் கொள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பட்டோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான்
தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, விண்ணக விருந்து எங்களுக்கு துணிவும் அமைதியும் நிறைந்த உளப்பாங்கை அளிப்பதாக. நாங்கள் புனித ஜோசபாத்தின் எடுத்துக்காட்டால் தூண்டப்பெற்று எங்கள் வாழ்வை திரு அவையின் மாண்புக்காகவும் ஒற்றுமைக்காகவும் மனமு வந்து கையளிக்க அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: அருட்பணியாளர் எல்.எம். ஜெகனிவாசகர் குடும்பத்தினர், அருட்பணியாளர் எல்.எம். ஜெகனிவாசகர், மதுரை உயர் மறைமாவட்டம், இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.